Hi sweeties, welcome to Arul's World. இன்னைக்கு நம்ம சேனல்ல பேங்கிள்ஸ் கலெக்ஷன், என்னோட பேங்கிள்ஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தது. அடுத்து வந்து ஜுவல்ஸ் கலெக்ஷன், ஹியரிங் கலெக்ஷன் சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த இந்த பேங்கிள்ஸ் எல்லாத்தையுமே எங்கெங்கெல்லாம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மொதல் வந்து பாக்ஸில் உள்ள வளையல், என்னோட தங்க வளையல் எல்லாத்தையுமே நான் காமிச்சிருந்தேன். மொதல் தங்க வளையல்லாம் இல்லை, எல்லாமே கவரிங் தான். த்ரெட் பேங்கிள்ஸ் தான் மோஸ்ட்லி என்கிட்ட நிறையா இருக்கும். இந்த பாக்ஸில் இருக்கிறத மொதல் காமிச்சிருந்தேன். ஸோ இது வந்து பா பேங்கிள் பாக்ஸ் தான். நம்ம கலட்டோன்னா அந்த இப்படி கழட்டிக்கலாம். இது இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி கழட்டிக்கலாம். கழட்டிட்டு திரும்ப இதில் வந்து நம்ம மாட்டிக்கலாம். ஓகேவா? இந்த இது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே த்ரெட் பேங்கிள். இது எல்லாமே ஒரு செட்டுக்குள்ளது தான். போன வாட்டி சிவராத்திரிக்கு நான் கட்டியிருந்தோம். நான், யோகாக்கா, மஞ்சு மூணு பேரும் ஒன்று போல் கட்டியிருந்தோம். அந்த சாரீக்கு வந்த இதுதான் இது. ஸோ இதுவுமே த்ரெட் பேங்கிள்ஸு. இது அப்புறம் இது ஒரு கலரு, அப்புறம் இது ஒரு கலர், இது ஒரு கலர். இதுவுமே த்ரெட் பேங்கிள்ஸ் தான். இதுவுமே த்ரெட் பேங்கிள்ஸ் தான். இது வந்து ஒரு மாதிரி மெரூன் கலரில் உள்ள த்ரெட் பேங்கிள்ஸ். எனக்கு உண்மை இது இது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அப்புறம் இது வந்து இமயா அக்கா பண்ணி கொடுத்த த்ரெட் பேங்கிள்ஸ். இது இந்த இருக்கு பாருங்க, எங்கள் பேர்லாம் போட்டு லட்சாமியாருக்கு தெரியும்ல, அந்த இமயா சிஸ்டர் பண்ணி கொடுத்த த்ரெட் பேங்கிள்ஸ் தான் இது. இதுவுமே ப்ரொமோஷனுக்கு வந்தது. இது வந்து நான் வாங்கினது. இது வந்து இந்த பொங்கலுக்கு வந்து இந்த வளையல் போடலான் இருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இது ஃபுல்லாக கை நிறைய இந்த வளையல் போட்டுப்போம். ஓகேவா? இந்த பாக்ஸ் அவ்வளோதான். ஸோ பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பிரேஸ்லெட். இது வந்து கோல்டு மாதிரியே இருக்கும், நல்லாயிருக்கும். இன்னொரு பிரேஸ்லெட் எங்கேயோ போயிடுச்சு, எங்கன்னு தெரியல. இது வந்து கல்யாண வளையல். தெரியுதா உங்களுக்கு? இது பார்த்தாலே தெரியுது, என்னோட கல்யாண வளையல். அப்புறம் இது வந்து த்ரெட் பேங்கிள்ஸ் தான். எல்லாமே மோஸ்ட்லி த்ரெட் பேங்கிள்ஸாக தான் இருக்கும். இது த்ரெட் பேங்கிள்ஸு, இதுவுமே த்ரெட் பேங்கிள், இதுவுமே த்ரெட் பேங்கிள், இதுவுமே த்ரெட் பேங்கிள். இந்த பேங்கிள் வந்து நான் வாங்கினது. இதில் நாலு செட் இருக்கும். இது வந்து நான் வாங்கினது. இது வந்து ஏதோ ஒரு ஒரு அலுமினியமாக ஏதோ ஒரு மெட்டீரியல் தான் இது. இதில் வந்து கலர் கலராக இருக்கும். ஸோ இன்னும் இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த கலர்லாம் இருக்கும் என்கிட்ட. இதுவுமே த்ரெட் பேங்கிள். இது வந்து இதுவுமே சேம் அலுமினியம் அந்த மாதிரி உள்ள கோல்டன் கலர் வளையல் தான். இது வந்து தம்பியோட ரெண்டாவது மொட்டைக்கு வந்து இந்த வளையல் வந்து போட்டிருந்தேன். இதோட ஒரு செட்டு இதுலேயுமே இருக்கும், காட்டுறேன் அதே உங்களுக்கு. அப்புறம் இது எல்லாமே இது இது எல்லாமே கண்ணாடி வளையல். அப்புறம் இதை பாருங்க, இந்த வளையல் பாருங்க. இது வந்து ரஃப்யூஸ்க்கு வாங்கின வளையல் தான் இது. இந்தா அப்படியே ரெண்டுமே கோல்டு மாதிரியே இருக்குல்ல, அழகா இருக்கா? ஸோ இது வந்து இதே மாதிரி தான் தங்க வளையல் வாங்கணும்னு வச்சுருக்கோம் நாங்கள், ஒன்றரை ஒன்றரை பவுனில். ஓகேவா? ஸோ இந்த செட் ஃபுல்லாக இதுதான். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போட்டால் இன்னும் நல்லா அழகாக இருக்கும். ஸோ இந்த பாக்ஸ் வந்து நான் எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா மீஷோவில் தான் நான் வாங்கினேன் இந்த பாக்ஸை. இப்போ ரீசெண்டாக தான் இந்த பாக்ஸ் எல்லாமே மீஷோவில் வாங்கினேன். பொட்டு வேறு உளுந்துக்கிட்டு இருக்கு, த்ரெட்டிங் பண்ணணும். அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே கண்ணாடி வளையல் தான் இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, பாதி வளையல் தான் கையில் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போட்டுக்கலான்ட்டு. ஸோ இதை பாருங்கள், இது வந்து ஜிகுனா வச்ச கண்ணாடி வளையல். இதுவுமே ஜிகுனா வச்ச கண்ணாடி வளையல். இது வந்து இந்த சில்வர் என்னோட பர்த்டேக்கு லட்சுமி வாங்கி கொடுத்த வளையல், சில்வர் வளையல். இது வந்து சாரீக்கு ஏதாவது போடணும்னா இதை வந்து பேர் பண்ணி போட்டுக்கலாம். இந்த இது கோல்டு கோல்டு மாதிரியே இருக்கும். இதெல்லாம் பார்க்க அழகாக இருக்கும். ஸோ இது எல்லாமே கண்ணாடி வளையலோடது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் இதெல்லாம். அடுத்து வந்து இந்த மாதிரி பேக்லேயுமே நான் வளையல் போட்டு வச்சுருக்கேன். அந்த அலுமினியம் வளையல்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இதுலேயுமே கண்ணாடி வளையல் இருக்கு பாருங்க இதே மாதிரி. ஸோ இந்த மாதிரி வளையல்லாம் எனக்கு ப்ரொமோஷனுக்கு வந்தது தான் ஃபுல்லாமே. இந்த இதுவுமே ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போட்டுக்கலாம். இங்கே பாருங்க பாதியெல்லாம் விழுந்துருக்கு. ஸோ இந்த பேக்ல இருந்து எடுக்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறதுனால தான் இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி வாங்கினேன். பாக்ஸ் வாங்கி சரி பே பேக்கில் இருக்கிறதெல்லாம் பாக்ஸில் ஃபில் பண்ணிடலாம்னு பார்த்தா இந்த பாக்ஸுக்கே பாதி ஃபுல்லாகிடுச்சு. அப்புறம் இந்த பேகு பாதி இருந்துச்சு. சரி அப்படியே விட்டுருவோமேன்னு சொல்லி விட்டாச்சு. ஸோ இது வந்து த்ரெட்டு, இதெல்லாம் த்ரெட்டில் பண்ணது. இதுவுமே நம்மளுக்கு விளம்பரத்துக்கு வந்தது. இது தம்பியோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு நான் வாங்கினது. இது தனியாக வாங்கினது. இது மட்டும் நிறையா இருக்கா. இது தம்பியோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு வாங்கினது. இது பிளாக் கலர் வளையல். இதெல்லாம் இந்த வெல்வெட் கிளாத்தில் வரும். மேலே வெல்வெட்டு வெல்வெட் அந்த மெட்டீரியல் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வரும். அழகாக இருக்கும் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவுமே த்ரெட் பேங்கிள்ஸ். இதுவுமே ஃபுல்லாக த்ரெட் பேங்கிள்ஸு அந்த மாதிரி தான் இருக்கும். ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இது வந்து நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் வாங்கின வளையல். இது இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் வாங்கினேன். இது தம்பியோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு உள்ள வளையல். இது இது வந்து இதெல்லாம் ப்ரொமோஷனுக்கு வந்தது. இது வந்து என்னோட நிச்சயதார்த்த வளையல். ஞாபகம் இருக்காடா? ஞாபகம் இருக்காது உங்களுக்கு எதுவும். இது பாவி.
எனக்கு நிச்சயதார்த்தம் நடந்ததே ஞாபகம் இல்லை.
இது வந்து என்னோட லெஹங்காவுக்கு மேட்சாக நானே வாங்கினது. இது இது நிச்சயதார்த்த வளையலுக்கு நான் வாங்கினேன். பட் அந்த டயத்தில் வந்து கல்யாண வளையல் போடுவாங்க, அதனால இதை கலட்டிட்டு நான் கல்யாண வளையல் போட்டுக்கிட்டேன். இதுவுமே த்ரெட் பேங்கிள்ஸ். இந்த பேங்கிள்லாம் நிறைய பேர் கேட்டாங்க. மொத மொத தம்பி பிறந்தப்ப நம்ம கீரமங்கலத்தில் கோயில் கொடையப்ப நான் அந்த வளையல் போட்டிருந்தேன். நிறைய பேர் கேட்டீங்க. இதுவுமே நான் வாங்கினது, கல்யாணத்தொட்டி வாங்கினது. இதுவுமே கல்யாணத்தொட்டி வாங்கினது தான். அப்புறம் இது இது வந்து ப்ரொமோஷனுக்குள்ளது. இந்த த்ரெட் பேங்கிள்ஸ் எல்லாம் இந்த த்ரெட் பேங்கிள்ஸுமே ப்ரொமோஷனுக்குள்ளது தான். இது இது வந்து இதுவுமே நான் வாங்கினது. இது வந்து நம்ம சிந்தலக்கரை இருக்குல்ல, சிந்தலக்கரை கோயிலில் வச்சு லட்சுமி எனக்கு வாங்கி கொடுத்தாங்க இந்த இந்த கல் ஸ்டோன் வ வளையல்லாம். அப்புறம் இதுவுமே நான் வாங்கினது வாங்கினது. இது வந்து ப்ரொமோஷனுக்கு வந்தது.
ஸோ இதுதான் என்னோட பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ். இது அப்படியே வச்சுரு நான் மொத்தமாக. ஸோ இவ்வளோதான் என்னோட வளையல் கலெக்ஷன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த வளையல் பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மோஸ்ட்லி என்கிட்ட த்ரெட் பேங்கிள்ஸ் தான் நிறையா இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி கண்ணாடி வளையல் இருக்கும். அப்புறம் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி டிசைன்டு ஃபேன்சி வளையல்ஸ் இருக்கும் என்கிட்ட மோஸ்ட்லி நிறையா. அந்த மாதிரி வளையல் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு மோஸ்ட்லி வந்து கலர் கலராக வளையல் போடுறது ரொம்ப பிடிக்கும். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக அந்த மாதிரி கலர் கலராக வளையல் போடுறது ரொம்ப பிடிக்கும். காலேஜ் டயத்துலலாம் இந்த மாதிரி என்கிட்ட பேங்கிள்ஸ் இல்லாமல் போச்சு. அப்படி பேங்கிள்ஸ் இருந்துச்சுன்னா டெய்லி ஒரு பேங்கிள்ஸாக போட்டு காலேஜில் போய் கலக்கியிருப்பேன், ஒரு கலக்கு கலக்கியிருப்பேன். ஸோ அப்போ வந்து நான் என்ன வளையல் போடுவேன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு வளையல் தான் போடுவேன். இங்கே பாருங்கள், இதாக இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு வந்து கோல்டு வளையல். இது வந்து பழைய வளையல், எனக்கு காலேஜ் டயத்தில் நான் யூஸ் பண்ணது. இந்த இருக்கு பாருங்க, இதுதான் புதுசு. இதில் ஒரு கோல்டு வளையல் இருக்குது, அது புதுசு. ஸோ இந்த வளையல் ஒரு கையில் ஃபுல்லாக போட்டுப்பேன். லெஃப்ட் சைட் ஃபுல்லாக வளையல் போட்டுப்பேன். ரைட் ஹேண்டில் வாட்ச் கட்டிப்பேன். நிறைய பேர் ரைட் ஹேண்டில் வந்து வளையல் போட்டு லெஃப்ட் ஹேண்டில் தான் அப்படி வாட்ச் கட்டுவாங்க. எனக்கு அது பிடிக்காது. எனக்கு இதில் வந்து இது போட்டு பாய்ஸ் மாதிரி இந்த கையில் கட்டின வாட்ச் கட்டினா தான் பிடிக்கும். அது மாதிரி இங்கெல்லாம் கட்ட மாட்டேன், இங்கே தான் கட்டுவேன். அதுவுமே பெரிய வாட்சாக இருக்கும். ஒரு வாட்ச் இருக்குது, அது லவ் பண்ணுற டயத்தில் லெச்சிட்ட கொடுத்தேன், அது ஓடாமல் போயிடுச்சு. அதை சர்வீஸ் பண்ணி அதை வாங்கி கேட்டிருக்கேன் லட்சுமண்ட்ட வாங்கி கொடுங்கன்ட்டு.
பேட்ரி தான் தான் மாற்றணும்.
அது மாற்றித்தாமா. அது வாட்ச் போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாட்ச் இங்கே கட்டுறதான் அதுவும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் பிளாக் கலர் வாட்ச், வா நல்லா வார் வந்து நல்லா பெருசாக இருக்கணும், அதுவும் ரவுண்டாக இருக்கணும், அதான் எனக்கு பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி நான் காலேஜில் போடுவேன். ஸோ இப்போ வந்து வளையலே போட முடியல. நீங்கள் மோஸ்ட்லி நிறைய பேர் வீடியோலாம் அக்கா வளையல் போடுங்க வளையல் போடுங்க வளையல் போடுங்கம்பீங்க. வளையலே போட முடியல, அதான் உண்மை. சரி, இந்த வளையல்லாம் இருக்குது, இதெல்லாம் ஒரு நாளும் நீங்கள் போடலையக்காலாம் நிறைய பேர் சொல்லுவீங்க. அந்த மாதிரி ஒரு கட்டாயத்தில் தான் நம்ம தள்ளப்பட்டுட்டோம். இங்கே பாருங்க. அப்புறம் வந்து இது. ஸோ இதுதான் என்னோட வளையல் கலெக்ஷன்ஸ். இந்த வளையலே எனக்கு எல்லா வளையலுமே ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான வளையல் தான். உங்களுக்கு எந்த வளையல் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். அக்கா இவ்வளோ வளையல் வச்சுருக்கீங்களா, எனக்கும் கொஞ்சம் வளையல் தாங்க அக்காலாம் நிறைய பேர் கேட்பீங்க. நிறைய பேர் நிறைய ட்ரெஸ் எல்லாம் கேட்குறீங்க. இப்போ லெக்சர் சேனலில் ஹோம் டூர் போட்டிருந்தோம், பழைய ட்ரெஸ் எல்லாம் இருக்கணும்னு கேட்டீங்க. அதெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு பாதி பேருக்கு நான் எடுத்து கொடுத்துட்டேன். அது வந்து ஒரு வாட்டி போடுற விளம்பர ட்ரெஸ் தான், கல்யாணத்துக்கான புதுசில் வந்தது. இப்போ எனக்கு சேராது, அது ரொம்ப வெயிட் போட்டதுனால மோஸ்ட்லி என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட தான் கொடுத்துட்டேன். அது இன்னும் இருக்குது, உள்ளே இருக்குது. ஸோ அடுத்த வாட்டி வரும்போது எடுத்து நல்லா வாஷ் பண்ணி தான் கொடுக்கணும்னு வச்சுருக்கேன். ஏன்னா கீழே இருந்து நூ அழுக்காக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இதான் என்னோட வளையல் கலெக்ஷன். அடுத்து வந்து நம்மளோட சேனலில் என்ன வீடியோ போடலாம்னு சொல்லுங்கள். நிறைய பேர் என்ன வீடியோ கேட்பீங்கன்னு எனக்கு தெரியல. என்ன வீடியோடா கேட்பாங்க சொல்லு?
சாரி.
ஆ கரெக்டு, சாரீ டிராப்பிங் வீடியோ தான் நிறைய பேர் கேட்கீங்க. கண்டிப்பாக அது போடுறேன். அடுத்த வருஷம் வந்து அடுத்த வருஷத்துக்குள்ளே நான் கண்டிப்பாக போட்டுருவேன் உங்களுக்கு. ஸோ இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. எல்லாருக்கும் advance happy new year. Jewels collections போடுறேன். அப்புறம் கோல்டு கலெக்ஷன்லாம் நிறைய பேர் என்னோட சேனலில் கேட்டீங்க. கோல்டு கலெக்ஷன் வந்து நான் கண்டிப்பாக போடுறேன்.
ஃபோட்டோஸ் வச்சு போடுறேன். என்கிட்ட ஜுவல்ஸ் இல்லை, என்கிட்ட இருக்கிற ஜுவல்ஸ் வச்சு வேணால் நான் ஜுவல்ஸ் வீடியோ போடுறேன். மிச்சது எல்லாமே அடகுல தான் இருக்குது. தம்பியோட நகை மட்டும்தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் என்னோட கம்மல் அந்த மாதிரி தான் இருக்குது. முடிஞ்ச அதெல்லாம் வச்சு நான் வீடியோ போடுறேன். அப்புறம் கவரினோட கவரின் கம்மல் வீடியோ கேட்குறீங்க, அதுவும் போடுறேன். அப்புறம் வந்து jewels video, makeup item video, உங்கள்கிட்ட இருக்கிற அந்த மேக்கப் ஐட்டம் எல்லாமே ஒரு வீடியோவை நான் ஒரு நாள் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்டேன். திரும்பியும் போட சொல்கிறீங்க, கண்டிப்பாக அதெல்லாம் போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ என்னோட சேனலை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.